ஓம் சக்தி. மங்கள பிரத்திங்கராதேவி ஆலயத்திலிருந்து சக்தி பாரதி அம்மா உங்களிடையே பேசுகின்றேன். அம்மாவுடைய அருள்வாக்கு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு முறையும் சில பிரச்சனைகளை வருவதற்கு முன்பே சொல்வது தான் நல்லா அருள்வாக்கு. அப்போ அந்த அருள்வாக்கு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமிக்கு பொது பலனாக அம்மா சொன்னாங்க, அமாவாசைக்கு பொது பலன் சொல்லுவாங்க. அப்போ சொல்லக்கூட பார்த்தீங்கன்னா, தலைவர்கள், பிரபலங்கள், முக்கியமான ஒரு பிரமுகர்கள்லாம் இந்த உடைய ஒரு வாரத்தில் காலமாக கூடுன்னு சொல்லி அம்மா அருள்வாக்கில் சொன்னாங்க. அந்த அரசியல் உள்ள சம்மந்தப்பட்டவங்களும் இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே நான் சொல்லிருக்கிறது தான் வீடியோவில் சொன்னேன். புயல், பூகம்பம், காற்று அதிகமாக வீசும், வாழை மரங்கள் சாயும், உயரமான பொருள்கள்லாம் அழியும். ரொம்ப உயரமாக இருக்கிறதுல காற்று அழிஞ்சிடும். அதனால் குறுகிய பயிரை வைங்கன்னு சொல்லி விவசாயிகளுக்கு நான் அறிக்கை விட்டுருந்தேன். குறுகிய பயிர் தான். ஏன்னா இப்போ வந்து காற்று மண்டலம், கடல் கொந்தளிப்பு, அந்த கடல் ஓரமாக இருக்கிறவங்களுக்கு எந்த நேரத்துலையும் அழிவுகள் வரலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் ஏற்கனவே உங்களை வீடியோவில் பேசியிருந்தேன். அதே போல் இப்போ ஒரு பிரபலமான பிரமுகர் வந்து காலமாவார்னு சொல்லி அம்மா அருள்வாக்கில் சொன்னாங்க. அதே போல் இப்போ நடந்த விஷயம் என்னென்னா, ஒரு வாரத்தில் இந்த பௌர்ணமி முடிஞ்சு ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி. அந்த வைகுண்ட ஏகாதசி முடிஞ்சு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் இறப்பு வந்து மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. நல்ல மனிதர் சொல்லுவாங்க, விஷயம் அவங்க சொல்லுவாங்க. கர்ணனை வந்து நம்ம வந்து நேரில் யாரும் பார்க்கல, புக்கில் படித்தோம், காதில் கேட்டோம், பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. சொன்ன விஷயத்தை வச்சு நம்ம வந்து கேட்டோம், அதை நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்கிறோம். ஆனால் விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கர்ணன் நான் சொல்வேன். ஏன்னா ஏழைகளுக்கு கேட்குறவங்களுக்கு வாரி கொடுத்தவர். அவருடைய செயலெல்லாம் நிறைய நான் கேள்விப்பட்டு படிச்சும் இருக்கிறேன், கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் அவர் ஒரு கர்ணன் தான். விஜயகாந்த் அவர்கள் இறப்புக்கு எல்லாருமே வருத்தத்தோடு தான் அந்த வீடியோவை சொல்கிறேன். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, அவர் இறப்பு பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து சொர்க்கத்துக்கு தான் போவார். அவர் எம்பெருமா நாராயணனே, வைகுண்ட வாசனே அந்த கழுகாக வந்து வட்டமிட்டு, அந்த கழுகாக வட்டமிட்டு அவரை வரவேற்று சொல்லுவாங்க இல்லையா, எம்பெருமான் நாராயணன் என்ன என் பெருமான் ஈசன் சொல்கிறாங்க இல்லையா, பிரம்மான்னு சொல்லுவாங்க, படைத்தல் காத்தல் அழித்தல்னு. அவங்களே ஒரு கழுகு அப்படின்னா ஒரு கும்பேஷாமன்னா கழுகு வட்டமிடும் ஒரு கோயிலில்.
அது எல்லாருக்கும் எல்லா கோயிலும் நடக்காது. சிறப்பான பூஜைகள் வந்து சிறப்பான வேள்விகள் இருந்தால், நல்ல வேள்வியாக இருந்தால் அந்த கருட பகவான் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்துக்கு மேலே கோபுர கலசத்துக்கு மேலே கருடன் வந்து வட்டமிடுவாங்க. அப்படி ஒரு கடவுளுக்கு நிகரான விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா அவருடைய கொண்டு வந்து அடக்கம் செய்யக்குள்ள கருட பகவான் வட்டம்ன்றதை எல்லாருமே பார்த்தாங்க. வீடியோவில் நாங்களும் பார்த்தோம். அது மாதிரி ஒரு நல்ல ஒரு மனிதன். அது மாதிரி எதுக்காக சொல்கிறேன்னா, கர்ணன் சொல்லுவாங்க. இருக்கும்போது நம்ம சம்பாதிக்கிற காசை ஒரு பகுதி மக்களுக்கு, ஏழைங்களுக்கு உதவி செய்யணும். நான் சொல்லுவேன், எங்கள் பொண்ணுகிட்ட சொல்லுவேன், எங்கள் குழந்தைங்கிட்ட சொல்லுவேன், எங்கள் பிள்ளைங்கிட்ட சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்னா, பத்து ஏக்கரா இருந்தாலும் சரி, இருபது ஏக்கரா சம்பாதிச்சாலும் சரி, நூறு பவுன் சேர்த்து வச்சாலும் என்னை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க பிள்ளைங்க, அம்மா இன்னும் ஒரு ஐம்பது பவுன் சேர்த்து வைக்காத போயிட்டாங்களே, அம்மா இன்னும் ஒரு நூறு ஏக்கரா சேர்த்து வைக்காத போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி தான் அவங்க நினைப்பாங்க ஒழிய, நமக்கு அம்மாவுக்காக ஒரு சிலையோ அம்மாவுக்கு ஒரு சமாதியோ சில பேர் செய்வாங்க. எல்லாத்தையும் குறை சொல்ல விருப்பம் இல்லை. சில பேர் செய்வாங்க, பாசத்தால் செய்வாங்க. எல்லா பேரும் நான் தப்பு சொல்ல மாட்டேன், எல்லா குழந்தைங்களையும் தப்பு சொல்ல மாட்டேன். சில பேர் சொல்கிறாங்க, தன் தாயோ தந்தையோ கடவுளாக பாவிச்சு அவங்களுக்கு செய்வாங்க. ஆனால் நம்ம வந்து பொருளாதாரம் அதிகமாக இருக்குன்னு என்ன பண்ணலான்னா, நிறைய ஊனமுற்றோருக்கு, ஏழை தாய் தந்தை இல்லாத குழந்தைங்களை தத்து எடுத்து அவங்கள படிக்க வச்சு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்து அவங்களுக்கு திருமணங்கள் செய்து கொடுத்து, இல்லைன்னா கைத்தொழில் படிக்காத குழந்தைங்களுக்கு கைத்தொழில் கற்று தரணும். அது மாதிரிலாம் செய்யக்கூட நமக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் இருக்கும்போதே புண்ணியத்தை தேடிக்கிறோம். இறந்தாலும் நம்முடைய பேர் சொல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். பணம் பணம்னு சொல்லி பெட்டிகளை வச்சு போட்டுறனாலேயோ சொத்துக்களை சேர்க்கறனாலேயோ நிம்மதி வராது. பத்து பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தை, ஒரு குழந்தை, நாலு குழந்தை கூட நமக்கு இருக்கும். நம்மளை வந்து அம்மா அப்பான்னு சொல்கிறது வந்து பெரிய விஷயம் இல்லை. நம்ம பெற்றவங்களாம் அப்பா அம்மான்னு சொல்லுவோம். ஆனால் மூணாவது பார்த்தீங்கன்னா யாருன்னே தெரியாது, நம்மளோட ரத்தமே இருக்காது. அது குழந்தைங்களை எடுத்து நம்ம வளர்த்தக்கொள்ள, அதுங்களுக்கு நம்ம படிப்பு செலவுக்கு பண்ணுற கொள்ள, அதுங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கொள்ள, அதை பார்த்தீங்கன்னா நம்மளை என்ன சொல்லுது, அம்மா நீ தான் எனக்கு தாயி, பெற்றதெல்லாம் யாருன்னு தெரியாது, ஆனால் நீ தான் எனக்கு தாயின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நான் அது அந்த அந்த இன்பத்தை நான் அனுபவிச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா, நம்மளோட ஆழத்துக்கு வந்த பெண்கள், ஆண்களாக இருக்கட்டும் பிள்ளைங்களாக இருக்கட்டும், திருமணம் ஆகாத இல்லை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் எவ்வளோ பேர் நம்ம ஆலயத்தில் வந்து தங்கியிருந்து ஆறு மா மாதங்கள் ஒரு வருடங்களாக இருந்துக்கிறாங்க. தங்கியிருந்து அவங்களுக்கு நல்ல இடத்துல மாப்பிள்ளை பார்த்து நல்ல இடங்கள்ல நான் அவங்களுக்கெல்லாம் திருமணம் பண்ணி நான் கொடுத்துக்கிறேன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காசுக்காக எதுவுமே பண்ணுறதில்ல. நம்ம வீட்டில் ரெண்டு குழந்தை பெண் குழந்தை இருந்தால், ஏன்னா எனக்கும் பெண் குழந்தை தான் ரெண்டும், அப்படிங்கும்போது நம்ம பொண்ணாக நினச்சி தாய்ங்கிற ஸ்தானத்தில் தெய்வம் வந்து நேரில் செய்யாது.
மனிதன்தான் தெய்வமாகின்றான். அது எப்படி? நல்ல குணத்தில் நல்ல வழியில் நாலு பேர்த்துக்கு நல்லது செஞ்சால் அவன் கடவுள். அதனால் கடவுள் நம்ம சொல்லிக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. நான் சொன்னேன், ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிருக்கிறேன், பதிவில் சொல்லிருக்கிறேன் உங்களுக்கு. அறுபத்தி மூணு நாயன்மார்களும் சரி, ஆழ்வார்களும் சரி, நான் கடவுள்னு யாரும் சொல்லவே இல்லை. நான் அடியார், இறைவனுக்கு அடியார், சிவனடியார் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே சொல்லியிருக்காங்க ஒழிய நான் கடவுள் நான் கடவுள்னு சொல்லி அப்படின்னு சொல்லி என் காலில் விழுன்னு சொல்லி யாருமே சொல்லலை. நாங்கள் வந்து சிவனடியாராக இருக்கிறோம், உபதேசங்கள் நல்லா சொல்கிறோம், பல பாடல்களை பாடணும்னு சொல்லுவாங்க. பல பாடல்கள் நான் பாடி வச்சேன். பல பாடல்கள் இறைவன் மேலே பாடினாங்க, இறைவன் மேலே பாடல் வந்து பாடினாங்க. அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களும் பாடல்கள் எழுதி, சுந்தரா இருக்கட்டும், அப்பரா இருக்கட்டும், திருஞான சம்பந்தராக இருக்கட்டும், எல்லாமே இறைவன் பெற்றவங்க. எல்லாமே ஒரு நாளைக்கு அழிஞ்சாங்கன்னா அவங்களாம் மானிட எதிர்த்து அவங்க வந்து இறைவனை தொழுதாங்க, அடியாராக வாழ்ந்தாங்க. அவங்கள இன்னும் பேசப்படுது. அதே போல தான் இப்போ நம்ம வந்து திருவண்ணாமலையில் இருக்கிற ரமண மகரிஷி, புரியுதுங்களா? அது மாதிரி இது மாதிரிலாம் வாழ்ந்த அந்த பூமியில் நம்ம வந்து பொய்யான வாழ்வு வாழக்கூடாது, பொய்யான அருள்வாக்கு சொல்லக்கூடாது. நம்ம நாவில சரஸ்வதியும் மகாலட்சுமியும் சொல்லுவாங்கல்ல, நம்ம மேனியே மகாலட்சுமி, நம்ம நாவில சரஸ்வதி. ப நம்ம வீரத்தில், பெண்களுடைய வீரத்தில் வந்து பராசக்தி, ஆதிபராசக்தி அரவண காளி இருக்கிறா. அதனால் பெண்கள் வந்து கோபத்தில் வீரத்தில் தைரியமாக வாழக்கூடிய கற்றுக்கணும். அது பராசக்தி போல் காளி போல் இருக்கணும். ஆனால் குணங்களில் அன்பானவளாக இருக்கணும், பூமாதேவி மாதிரின்னு சொல்லுவாங்க. அதனால் என்ன சொல்கிற விஷயம்னா, நம்ம வந்து கட்டுறதை வந்து நாலு பேர்த்துக்கு கொடுக்கணும், உழைச்சாதான் நாலு பேர் தரணும். நான் சொல்லுவேன், ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன் அம்மாட்ட, என்னுடைய பக்தர்கள் என்னுடைய ஆலயத்துக்கு நான் வந்து ஏழைங்களுக்கு நிறையா செஞ்சுட்டு இருக்கிறேன். இந்த வீடியோ மூலியம் நான் சொல்ல சொல்கிறேன். ஆனால் ஆனால் வந்து என்ன செய்கிறேன்னா, ஏழைங்களுக்கு ஏழை பெண்களுக்கு செலவு பண்ணி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். நம்மளுடைய ஆலயத்திலேயே சிவன் இருக்கார், முருகன் இருக்கார், பெருமாள் இருக்கார், அம்மா பிரத்திங்காதேவி இருக்கிறனால இந்த ஆலயத்தில் நிறைய கல்யாணம் நடந்திருக்கு. கல்யாணம் ஆகி இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது வருஷமாக நான் அந்த வேலை நல்லா காரியத்தை செஞ்சிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாத இந்த இன்னும் வந்து வர காலத்தில் வந்து நிறையா அம்மாவுடைய அருளில் வந்து பக்தர்கள் வந்து எதுக்காக நான் அமௌண்ட் வாங்குறேன்னா, அது ஒரு பகுதியை வந்து ஏழைங்களுக்கும் முதியோர்களுக்கும் அனாதை இல்லங்கள் அனாதை இல்லங்கள் செய்யணும். தாய் சேய் விடுன்னு சொல்லுவாங்க. எல்லாம் நான் கோயிலுக்கு சம்பாரித்தேன், டாக்டர் ஆகிறேன், வக்கீல் ஆகிறேன், சொல்லுவாங்க, மருத்துவம் அமைச்சேன், ப பல பள்ளிக்கூடம் கட்டினேன், ஸ்கூல் கட்டினேன், காலேஜ் கட்டினேன் அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க ஆன்மீகவாதிகள். நான் அப்படி நினைக்கல. நான் வந்து அடைக்கலமாகப்பட்ட எனக்கு ஒரு வருமானங்கள் வந்து மேன்மையாச்சுன்னா இந்த வீடியோ மூலிமா உங்கள்கிட்ட சொல்கிறேன், மக்களுக்கு சேவை செய்யணும்.
ஏழைங்களுக்கு வே சேவை செய்யணும். அம்பாள் வந்து நேரடியாக செய்ய மாட்டான், நம்மள புகுந்து தான் செய்ய வைப்பா. அப்போ ஏழைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பது, ஏழை குழந்தைங்களை பத்து குழந்தைங்க எடுத்து நம்ம தத்துக்கு எடுத்து அதுக்கு கல்வியை கொடுத்து, நல்ல சாப்பாடு கொடுத்து, நல்ல ஆடைகளை கொடுத்து அதுக்கு வாழ்வை தரணும். அது மட்டும் இல்லை, முதியோர் இல்லங்கள் நடத்தி அவங்க இருக்கிற வரைக்கும் சரி, இறந்தாலும் சரி, கோயில் சார்பாக அவங்கள வந்து அடக்கம் செய்யணும். என்னை பொறுத்த வரைக்கும் அதான் நினைக்கிறேன். அதனால் குழந்தையா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும், அனாதை இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை, அம்மாவுடைய அடைக்கலமாக புகுந்து இங்கே வந்து ஒரு ஆசிரமம் வச்சு நடத்தணும்னு தான் ஆசைப்பட்றேன். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம வந்து நம்ம பிள்ளைங்களுக்காக சம்பாதிச்சேன், என் குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு நிறைய பேர் அதே தான் புலம்பிட்டு இருப்பாங்க. அது பெரிய விஷயம் இல்லை. எல்லாரும் தான் ஒரு சொல்ல பற்றி தான் ஒரு மிருகங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே கங்காரு பார்த்தீங்கன்னா அணைச்சிட்டே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யானை பார்த்து அந்த குட்டியை அணைச்சிட்டே இருக்குது. எல்லாமே அந்தந்த மிருகங்கள் அந்த குழந்தைய அணைச்சி அதுக்கு உணவு ஊட்டுது. அது மாதிரி தான் மனித இனமும் நம்ம குழந்தைங்களுக்கு அறிவாற்றல் கொடுத்து சாப்பாடு கொடுத்து அவங்களை வளர்த்துறோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அவங்களே தான் நம்ம பார்க்குற மொழியை நம்ம திரும்பி யாரையும் பார்க்கறதில்ல. அப்படி நம்ம பிறருக்குன்னு ஒருத்தருக்கு முடிஞ்சால் ஒரு ஒருத்தருக்கு செய்யுங்க, நீங்கள் பத்து பேரும் செய்ய வேணாம். ஒரு குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு செலவுக்கும் சாப்பாடு செலவுக்கும் இல்லாத பிள்ளைங்களுக்கு அது ஒரு வளர்ச்சிக்கு நம்ம காரணமாக இருந்தால், ஆனால் சொல்லுவாங்க ஒரு விஷயம், பாத்திரம் இருந்து பிச்சை போடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நல்ல ஏழை குழந்தையா இருக்கணும், தாயோ தந்தையோ இல்லாமல் இருக்க குழந்தையா இருக்கணும். தாய் இல்லாமல் இருந்தாலும் அந்த குழந்தை கஷ்டம்தான், தந்தை இல்லாமல் இருக்கிற குழந்தையும் கஷ்டம்தான். அதனாலே கூலி வேலைக்கு போய் சம்பாதிச்சு சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்குது. வேலைக்கே அவங்க போக முடியாத சூழ்நிலைலாம் இங்கே வராங்க. நம்மளுடைய ஆலயத்துக்கு பார்த்தீங்கன்னா, அம்மா எனக்கு குருதட்சணை கொடுக்குறதுக்கு ஒரு நூறுரூபா கொடுக்குறதுக்கு வழி இல்லைம்மா, பிரத்யங்காதேவி ஆணையம் என்கிட்ட காசே இல்லைம்மா, கோச்சுக்காதீம்மாங்க. நான் சொல்கிறேன், கோச்சுக்கு நான் கிடையாது. எனக்கு வந்து அருள்வாக்கு வந்து உங்கள்கிட்ட நான் காசு வாங்க மாட்டேன். அருள்வாக்கு வந்து நான் விற்கிறது இல்லை. அருள்வாக்கு இல்லாதவங்களுக்கும் நான் நான் செய்வேன், இருக்கவங்ககிட்ட நான் கேட்டு வாங்குவேன். அதனால் நீங்கள் கேட்டு போய் நல்லா இருக்கும்போது அம்மா இடத்துக்கு வாங்க, அம்மாவுக்கு உங்களால் முடிஞ்சதை பொங்கல் வச்சு சந்தோஷப்படுங்க, ஒரு புடவை எடுத்து சாத்துங்க, அம்மாவுக்கு ஒரு மாலை வாங்கி போட்டு கும்பிடுன்னு சொல்லி தான் நான் சொல்லுவேன் வழிய. அந்த வேண்டுதல் இப்போ நிறைய நடக்குது. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க கட்டாயம் நம்ம இருக்கும்போதும் சரி இறக்கும்போதும் சரி, நம்ம வந்து நாலு பேர்த்துக்கு நல்லதாக செய்யுங்க, நாலு பேர்த்துக்கு நல்ல வழி காட்டுங்க, நாலு பேர்த்துக்கு நம்ம தாய் தந்தையாக வாழ நம்ம வந்து உருவாக்கிடணும். அதனால் நம்ம குழந்தைங்களும் பார்க்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெளியில் மற்ற குழந்தைங்களையும் நம்ம குழந்தை போல் எடுத்து எண்ணி உதவி செய்யுங்க. கட்டாயம் நம்முடைய இறைவன் எங்கே இருக்கான்னா எங்கே அமைதி இருக்கோ, எங்கே அமைதி இருக்கின்றதோ, எங்கே மனசில் வந்து நம்ம கொடுக்கின்ற எண்ணங்கள் இருக்குதோ, அவங்க எல்லாருமே இறைவனோட அருள் பெற்றவங்க, இறைவனோட பிள்ளைங்க. அதனால் இந்த வீடியோ மூலியம் சொல்கிறவங்களுக்கு, அதனால் நம்மளால் முடிந்த உதவிகள், நம்ம பெரிய அளவு கர்ணனாக இருக்க முடியாது, நம்மளால் முடிந்த ஒரு உதவியை செய்து இந்த அருள்வாக்கு மூலியமாக சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபது வருஷமாக பார்த்தீங்கன்னா முப்பது வருஷமாக நிறையா கஷ்டம் உள்ளவங்க வராங்க, பிரச்சனை உள்ளவங்க வராங்க. எவ்வளோ அருள்வாக்கு சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய பேர், நிறையா கதைகள், நிறையா குடும்பங்கள் கஷ்டப்படுது இன்னும். அப்போ அதை வந்து அவங்க மீண்டு இன்னும் வரல. அதனால் அந்த மீண்டு வர்றதுக்கு நம்மளாட்ட இருக்கிறவங்க கை கொடுத்து தூக்கி விடணும். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க பிறருக்கு மனம் இருந்தால் செய்யலாம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இருக்குது, ஒரு நேரம் சாப்பாடு கொடுத்து உதவி செய்ய முடியுமா? செய்யலாம். ஒரு பிடி அரிசி தர முடியுமா? தரலாம். ஒரு படி அரிசி தர முடியுமா? தரலாம். அதனால் வேண்டி நல்ல வழியை கல்வியும் ஒரு குழந்தைங்களுக்கு கைறார சாப்பாடு போடுங்க. நம்ம அங்கே தானே போடுறோம், இங்கே தானே போடுறோம், போடுற இடத்துல போடுறோம் சொல்லுவாங்களா. ஒரு கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா எனக்குலாம் மனசு கஷ்டமாக இருக்கும். நான் இங்கே சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றுவேன். சில கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா பத்து பேர் அன்னதானம் போடுவாங்க ஒரே நாளையில். பத்து பேர் ஆக்கி அந்த சாப்பாடு அதை வாங்கி கொண்டு போய் அப்படியே கொண்டு போய் குப்பையில் போட்டு போவாங்க. அப்போ ஆடம்பரமான கோயிலில் இது செய்கிறது வேஸ்ட்டு. அதனால் மக்களுக்கு செய்யுங்க. மக்களுக்கு செஞ்சாலே இந்த மகேசன் செஞ்ச மாதிரி. ஓம் சக்தி.
ம்.